அருமையான நீத்துப்பட்டி புட்டு மரக்கறியெல்லாம் பொரிச்சு போட்டு வாங்க பார்க்கலாம்.
குத்தி வையென ஆச்சி நீத்து பெட்டியில பொட்டியில போகும் வரைக்கும் வாழ்க்கை புட்டு சட்டியில. வணக்கம், நான் உங்கள் கரண் பிரான்ஸ்ல இருந்து. இன்றைக்கு மறுபடியும் நீத்துப்பட்டியில புட்டா வச்சு காமிக்க போறேன். அது இந்த வெளிநாட்டில் இருக்கிற பிள்ளைகள் வந்து புதுசா பழகைகளை வந்து அதை சரியா செய்து காமிச்சா அவர்களுக்கு சுலபமா இருக்கும். ஒரு ரெண்டு பேர் ரெண்டு பேருக்கு தேவையான புட்டு எப்படி செய்யறன்றதை காமிக்கிறதுக்காக தான் சரியான அளவில் எல்லாம் காமிக்கணுன்றதுக்காக இன்றைக்கு இந்த வீடியோ. அதுவும் வந்து நான் காய்கறி எல்லாம் பொரிச்சு போட்டு செய்ய போறேன். அருமையா இருக்கும். அது நீத்துப்பட்டியில வாங்கோ எப்படி செய்யறேன்னு காமி. பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து இந்த காய்கறியெல்லாம் பொரிச்சு வச்சுட்டேன். அதாவது வந்து ஒரு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து இருநூறு கிராம் உருளைக்கிழங்கு பொரிச்சு வச்சிருக்கிறேன். அதே மாதிரி ஒரு பெரிய வெங்காயம் அதுவும் பொரிச்சு வச்சிருக்கு. ஒரு கேரட்டு, அதாவது வந்து ஐம்பது கிராம் இருக்கும் ஒரு கேரட்டு, அதுவும் பொரிச்சு வச்சிருக்குது. அதோட வந்து நூறு கிராம் கத்தரிக்காய் இப்போ நாளையும் பொரிச்சு வச்சிருக்கிறேன். நாளையும் வந்து பொன்னுரமாக பொரிச்சு எடுக்கணும். ஆக கருகிற மாதிரி பொரிச்சா ஒரு கச்சல் தன்மை இருக்கும். அதனால் வந்து பொன்னுரமாக பொரிச்சு எடுக்கணும். நான் ஏற்கனவே சின்ன சின்னதாக வெட்டி பொரிச்சதை காமிக்கிறேன். என்னென்னு சொன்னால் அப்போ நேரம் குறைவாக இருக்கும், உங்களுக்கும் விளக்கமாக இருக்கும்ன்றதுக்காக. அதோட வந்து தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக தேங்காய். புட்டுக்கு நீங்கள் தேங்காய் கூட போடக்கல நல்லாயிருக்கும். அதே அதே மாதிரி இதில் வந்து இந்த இந்த கப்பால் வந்து ஒரு கப் கோதுமைமா அரை கப் அரிசிமா போட்டிருக்கிறேன். இப்போ இதுக்கு வந்து இந்த சின்ன கரண்டியால் ஒரு கரண்டி உப்பு போடுவோம். சரியா? இது காணும் ஒரு கொஞ்சமாக போட்டாலே போதும் உப்பு. என்னென்னு சொன்னால் வந்து நான் பொரிச்சு வச்ச அந்த காய்கறி இருக்குல்ல, அதுக்கு கொஞ்சம் உப்பும் மிளகாத்தூளும் போட்டு பிரட்டி போட்டு தான் பொரிச்சேன் நான். அப்போ அந்த புட்டில் ஊறி வரைக்குள்ள டேஸ்ட்டாக இருக்கும்ன்றதுக்காக. சரியா? அதால் வந்து அந்த மாதிரி செய்யுங்கோ. இப்போ வந்து இதை வந்து கிளறி போட்டு செய்கிறத பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மா உப்பு எல்லாத்தையும் கலந்து விட்டேன். இப்போ வந்து இதில் வந்து இந்த கப்பாலேயே அரை கப் வந்து சுடுதண்ணி எடுத்துருக்கிறேன். உங்கள் அளவுக்காக அரை கப்பு சுடுதண்ணி எடுத்துருக்கேன். சுடுதண்ணியை இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கிளறுவோம். என்ன சொன்னால் உங்களுக்கு அளவை சரியாக காமித்து தந்தால் உங்களுக்கு செய்கிறதுக்கு சுலபமாக இருக்குன்றதுக்காக இப்போ எல்லாம் கிளறி போட்டு எப்படின்னு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இந்த பாருங்க குழச்சி எடுக்கிறேன். இது வந்து பாருங்க அரை கப் தண்ணி அளவு சரியாக நீங்கள் எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அந்த கப்பில் வந்து ஒரு கப் கோதுமை மாவு அவிச்ச மாவும், அரை கப் வந்து அரிசி மாவும், அதே நேரத்தில் வந்து அரை கப் வந்து அளவு சரியாக இருக்கணும். அப்படி கொஞ்சம் மாத்தன்மை இருந்துன்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் நீங்கள் தண்ணி விடலாம். இந்த பாருங்க நல்லா குழைக்கும் போது இந்த மாதிரி வரணும். மற்றது சூடாக இருக்கும்போது முதல் சூடாக இருக்கும். அதனால் வந்து நீங்கள் கரண்டியால் குழைச்சி போட்டு பிறகு கையால் வந்து இந்த மாதிரி பதமாக குழைச்சிடுங்க. நான் இப்போ வந்து எல்லாத்தையும் வந்து சேர்ற மாதிரி குழைச்சி போட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.
அப்புறம் நீங்கள் குழைக்க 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 சூடாறிடும். அப்போ இந்த மாதிரி அமர்த்தி நல்லா பிசைஞ்சு குழையுங்க குழையுங்கோ. குழைச்சா வந்து அந்த புட்டு வந்து மா எல்லாம் வந்து சேர்ந்து இந்த மாத்தன்மை இல்லாமல் வடிவாக பாருங்க இந்த மாதிரி குழஞ்சி வரும். அப்புறம் வந்து குத்தி எடுக்கணும், அதையும் காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ பார்த்தீங்கன்னா மா குழைச்சி எடுத்துட்டேன். மா இந்த மாதிரி கொஞ்சம் அகண்ட பாத்திரம்னு சொன்னால் புட்டு குத்துறதுக்கு வசதியாக இருக்கும். அதனால் வந்து நான் அதில் வந்து அகண்ட பாத்திரத்துக்கு மாற்றிட்டேன். பாருங்க இப்படி இருக்குது. இந்த மாதிரி பாருங்க மாத்தன்மை இல்லாமல் எல்லாம் இருக்குது. இப்போ வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் இதை வந்து எல்லாம் இந்த மாதிரி நல்ல நல்ல இந்த இந்த மாதிரி பேணின்னு சொன்னால் இந்த மாதிரி டம்ளர்னு சொன்னால் முன்னுக்கு வந்து கூர்த்தன்மை இருக்கும் தானே, அப்போ உங்களுக்கு புட்டு குத்துறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ நான் எல்லாத்தையும் குத்தி போட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல அழகாக குழைச்சி எடுத்தாச்சு. புட்டு பாருங்க, இந்த மாத்தன்மை இல்லாமல் நல்லா உதிரியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பொரிச்சு வச்ச மரக்கறி இருக்குல்ல, அது எல்லாத்தையும் ஒண்டா இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு இப்படி எல்லாம் சேர்ற மாதிரி இந்த மாதிரி பண் செய்து போட்டு இப்போ எடுத்து இந்த புட்டுக்குள்ளே போடுவோம். பார்த்தீங்களா, இப்போ புட்டுக்குள்ளே போடுவோம். இதுக்கு இதுக்கு வந்து வேறு ஒன்றுமே தேவையில்லை, அப்படி சாப்பிடலாம். நீங்கள் தேவைன்னு சொன்னால் கூடவே சம்பல் ஒன்று, நான் இப்போ சம்பளம் ஒன்று செய்திருக்கிறேன், அதையும் காமிக்கிறேன். இதோட சாப்பிட சம்பல் சூப்பராக இருக்கும். இப்போ இந்த தேங்காய் பூவையும் போடுவோம். சரியா? போட்டுட்டு வந்து புட்டு வந்து எப்போவுமே வந்து அந்த கிளறும் போது முதல் வந்து இப்படி தூக்கி வடிவாக கிளறுங்கோ. அப்போ தான் கையில் ஒட்டாமல் புட்டும் வந்து உள்ளே ஒட்டாமல் வந்து எல்லாத்தோடையும் சேரும். பாருங்க, எல்லாத்தையும் இந்த மாதிரி சேர்ந்த மாதிரி சேர்த்து போட்டு இப்போ வந்து நீத்துப்பட்டியில் அவிச்சு எடுக்கணும். அதையும் எப்படின்னு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த நீத்துப்பட்டியை நான் ஒரு அகலமான பாத்திரத்தில் அந்த கொஞ்சம் குண்டாளமாக இருக்கும், அதில் வச்சா இப்படி நிற்கும் தானே. இப்போ வந்து நான் இந்த பாருங்கள் கரண்டியாலேயே எடுத்து போடுறேன். அப்போ அந்த கையில் ஒட்டாமல் வரணுன்றதுக்காக கரண்டியால் இந்த மாதிரி அள்ளி போட்டுட்டு அப்புறம் வந்து வேக வச்சு எடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த புட்டு வந்து நான் இந்த பானையில் வந்து தண்ணி வச்சுட்டு தண்ணி கொதிக்க வச்சுட்டு அதுக்கு மேலே புட்டை வச்சுட்டேன். தண்ணி நல்லா கொதித்த பிறகு நீங்கள் புட்டை வச்சு இறக்கினா நல்லா தண்ணி கொதிச்சுன்னு சொன்னால் ஏழு நிமிஷம் போதும். நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட வேகணும்னு சொன்னால் பத்து நிமிஷம் விடலாம். பத்து நிமிஷம் தாராளமாக காணும். இப்போ வந்து சட்டியை மூடுவோம். இந்த பாருங்க, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ மூடியாச்சு. வேகட்டும், நல்லா வெந்த பிறகு காமிக்கிறேன் எப்படி இருக்குது புட்டுன்னு சொல்லி. இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் ஏழு நிமிஷமாச்சு. புட்டு பாருங்கோ, பூ போல் வெந்துருச்சு. இனி எடுத்து நான் கொட்டிட்டு காமிக்கிறேன். அப்புறம் ரெண்டாவது புட்டையும் வச்சு எடுத்துட்டு மொத்தமாக எல்லாத்தையும் எப்படின்னு காமிக்கிறேன். அருமையாக வந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அருமையாக அட்டகாசமாக நீத்துப்பட்டி புட்டு மரக்கறியெல்லாம் பொரித்து போட்டு இந்த பாருங்க எடுத்தாச்சு. அதோட வந்து நான் ஒரு சம்பல் ஒன்று செய்திருக்கிறேன். இடி சம்பல் தான். ஆனால் வந்து நான் இதை வந்து மிக்சியில் ஒரு போட்டு அரைச்சி எடுத்ததுனால கொஞ்சம் கூட அரைப்பட்டுருச்சு. ஆனால் நல்லா வந்திருக்கு. சம்பல் வந்து ஏற்கனவே வந்து நான் வீடியோ போட்டிருக்கிறேன், நீங்கள் உள்ளுக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அருமையான நீத்துப்பட்டியில் செய்த புட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அதுவும் மரக்கறியெல்லாம் பொரித்து போட்டது. அப்போ இது வந்து மரக்கறி சாப்பிட்ற உறவுகளுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அருமையான நீத்துப்பட்டி புட்டு மரக்கறியெல்லாம் பொரிச்சு போட்டு சம்பலோட அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வந்திருக்குது. உங்களுக்கு பிடிக்கும் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களோட ஊர் புட்டு அருமையாக இருக்கும், செய்து பாருங்க. நன்றி.